திராவிட மாடல் ஆட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பக்தர்களுடைய தேவைகளை அறிந்து, அது பக்தர்கள் புனிதமாக கருதுகின்ற பசுமடம் என்றாலும் சரி, அல்லது நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற திருத்தேர்கள் என்றாலும் சரி, அல்லது திருக்கோயிலுடைய வைபவத்திற்காக ஆணித்தேர் போன்ற தேர்கள் என்றாலும் சரி, திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் இரவு தங்கிவிட்டு செல்லுகின்ற சூழல் இருக்கின்ற திருக்கோயில்களில் பக்தர்களுக்கு தேவையான அளவிற்கு பக்தர்கள் தங்கும் விடுதி அமைப்பதென்றாலும் சரி, அதேபோல் பக்தர்களுடைய தேவைக்காக திருமணம் செய்யக்கூடிய தலங்களிலே இருக்கின்ற திருமண மண்டபங்கள் என்றாலும் சரி, விருந்து மண்டபங்கள் என்றாலும் சரி, ஆகம விதிப்படி 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற வேண்டிய குடமுழுக்கு பணிகள் என்றாலும் சரி, திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவைப்படுகின்ற அதிக பக்தர்கள் கூட்டம் வருகின்ற திருக்கோயில்களுக்கு முழு நேர அன்னதானம் திட்டம் என்றாலும் சரி, மலைக்கோயில் போன்ற கோயில்களில் திடீர் உடல்நலக்குறைவால் பக்தர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள் என்றாலும் சரி, திருக்கோயில்களில் மராமத்து பணிக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற தேர்கள் மீண்டும் திரு வீதி உலா வருவதென்றாலும் சரி, பன்னெடுங்காலமாக பயன்பாட்டில்லாத தங்கத்தேர்கள் வெள்ளித்தேர்கள் என்றாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தேவார திருவாசகம் திருப்புகழ் என்பது மட்டுமல்லாமல் திருக்கோயிலுடைய மணியோசைகள், தூபதீப ஆராதனைகள் அனைத்து திருக்கோயில்களிலும் பக்தி பரவசத்தோடு நடைபெறுவதை மனசாட்சி உள்ள யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே இந்த கங்காதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு, குளத்தோடு கூடிய இந்த திருக்கோயிலுக்கு திருப்பணி இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மிக பிரம்மாண்டமான வகையில் குடமுழுக்கு நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த திருக்கோயிலில் தேவைப்படுகின்ற திருவிழா கால திருத்தேர் 81 லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டு பக்தர்கள் வெள்ளோட்டத்திற்கு இப்பொழுது விடப்பட்டிருக்கின்றது. அதோடு சேர்ந்த சாமி தேருக்கு துணையான ஒரு தேர் பழுது நீக்கி 14 லட்சம் ரூபாய் செலவில் அந்த தேரும் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்கோயிலுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தங்கத்தேர் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிச்சயம் அந்த தங்கத்தேரும் இந்த திருக்கோயிலுக்கு செய்து தரப்படும் என்ற உறுதியோடு அந்த தங்கத்தேருக்கு வேண்டிய மரத்தேர் முழுமையான பணிகள் முடிவுற்று காப்பர் இப்பொழுது அந்த தேருக்கு அணிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 7 கிலோ தங்கத்தோடு அந்த தங்கத்தேர் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 175 கோடி ரூபாய் அளவிற்கு 134 புதிய தேர்கள் 130 திருக்கோயில்களில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த அளவு அதிக எண்ணிக்கை கொண்ட திருத்தேர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய 1959ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதிலிருந்து இவ்வளவு அதிகப்படியான திருத்தேர்கள் எந்த காலகட்டத்திலும் புதிதாக செய்வதற்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பது ஒரு வரலாற்று உண்மை. அதேபோல் திருக்கோயிலே இருக்கின்ற மரத்தேர்களை எடுத்துக்கொண்டால் பழுது நீக்கின்ற பணிக்கு சுமார் 75 மரமாத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 19.20 கோடி ரூபாய் செலவில் அந்த பணிகளும் நடந்து வருகின்றன. தங்கத்தேர் என்று எடுத்துக்கொண்டால் 5 தங்கத்தேர்களை அறிவித்திருந்தோம். அதில் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயிலுடைய தங்கத்தேர் பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கு விடப்பட்டிருக்கின்றது. வெள்ளித்தேர் என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 6 இடங்களில் 9 இடங்களில் வெள்ளித்தேரை அறிவித்திருந்தோம். அதில் முதல் தேராக திருத்தணி தணிகை முருகனுக்கு வெள்ளித்தேர் அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டாவது வெள்ளித்தேராக அருள்மிகு காளிகாம்பாள் திருக்கோயிலில் வெள்ளித்தேர் அர்ப்பணிக்கப்பட்டது. நம்முடைய நெல்லையப்பர் திருக்கோயிலில் ராஜீவ்காந்தி இறந்தபோது ஏற்பட்ட விபத்தில் உருகுலைந்திருந்த அந்த வெள்ளித்தேர் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் இப்பொழுது 450 கிலோ எடையுள்ள வெள்ளித்தேர் அங்கே தயாரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வெள்ளித்தேருக்குண்டான முன்பாகமான குதிரை வாகனங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. அந்த திருக்கோயிலுக்கு ஏற்கனவே சரவணா ஸ்டோர் உரிமையாளர் சுமார் 100 கிலோ வெள்ளியை கொடுத்திருந்தார். அதேபோல் அருள்மிகு தண்டாயுதபாணி பழனி திருக்கோயிலுடைய அந்த திருக்கோயில் நிர்வாக குழு 200 கிலோ வெள்ளியை கடந்த வாரம் ஒப்படைத்தது. அந்த திருத்தேரும் நவம்பர் மாதத்திற்குள் வீதி உலா வரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக நடைபெற்ற குடமுழுக்குகள் 4 ஆண்டுகளிலே திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் 3000வது திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நேற்றைய தினம் திருப்புகலூரிலே அக்னீஸ்வரர் திருக்கோயிலில் வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக நடந்து முடிந்தது. இந்த ஆட்சியில்தான் குடமுழுக்குகளுக்கு உடனடியாக அனுமதி வழங்கப்பட்டு குடமுழுக்குகளுக்கு தேவையான உதவியை துறை செய்து வருவதால் தான் இன்று மாத்திரம் 24 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெறுகின்றது. அதேபோல் வருகின்ற 8ஆம் தேதி எடுத்துக்கொண்டால் 74 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக நிச்சயமாக 3500 திருக்கோயில்களுடைய குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். 4000 திருக்கோயிலுடைய திருப்பணிகளை நிறைவு செய்கின்ற நோக்கத்தோடு எங்களுடைய துறை விரைவான பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த பணிகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற துறையுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களுக்கும், துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களுக்கும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் பழனி அவர்களுக்கும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய திருமகள், ஹரிப்பிரியா, கவிதா, ஜெயராமன், லட்சுமணன் போன்ற அனைவருக்கும், இந்த சென்னையினுடைய 1 பகுதியை மேற்பார்வையிடுகின்ற அன்பு சகோதரி இணை ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை அவர்களுக்கும், இந்த திருக்கோயிலுடைய தலைவர் அன்பிற்கினிய மருத்துவர் வெற்றி அவர்களுக்கும், அனைத்து திருக்கோயில் நிகழ்ச்சிகளின் வடசென்னையில் தொடர்ந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய தம்பி வேலு அவர்களுக்கும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய இனிய தம்பி நம்முடைய பரிதியிலம் சுருதி அவர்களுக்கும், அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தமைக்கு துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் மனமார்ந்த வாழ்த்துதலையும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கிறேன்.